திருச்சிற்றம்பலம். திருமூல தேவநாயனார் அருளிச் செய்த திருமந்திர பாடல் மற்றும் அதன் விளக்கமும். இன்று பாடல் நூற்றி எட்டு. திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. ஓலக்கம் சூழ்ந்த உலப்பிலி தேவர்கள் பால் ஒத்தமேனி பணிந்து அடியேன் தொழ மாலுக்கும் ஆதி பிரமர்க்கும் ஒப்புனி ஞாலத்து நம் அடி நல்கிடு என்றானே. திருமூலருக்கு சிவபெருமானின் கட்டளை யாது எனில், அழிவில்லாத தன்மை கொண்ட தேவர்கள் நிறைந்த திருச்சபையில் பால் போன்ற மேனி கொண்ட அந்த சதாசிவ மூர்த்தியை பணிந்து வணங்கினேன். அந்த சிவபெருமான், நீ திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் ஒப்பாவாய், மண்ணுலகில் உள்ள மக்களுக்கெல்லாம் எம் திருவடியின் சிறப்பை எடுத்துச் சொல் என்றார். இறைவனின் திருக்கோலத்தை அடியவர்களும் இறப்பில்லாத தேவர்களும் சூழ்ந்து நிற்க பால் போன்ற வெந்நீரு அணிந்த அவனின் திருவுடலை பணிந்து அடியவனாகிய திருமூலனாகிய யான் தொழுது நிற்கும்போது காக்கும் தொழிலை செய்யும் திருமாலுக்கும் படைக்கும் தொழிலை செய்யும் பிரம்மனுக்கும் நீ சரிசமமானவன். ஆகையால் உலகத்திற்குச் சென்று எமது திருவடியின் திருவருளை அனைவர்க்கும் வழங்கிடுக என்று எம்பெருமான் எமக்கு கூறி அருளினார். பிரம்மனும் திருமாலும் ஒரு சமயத்தில் ஆன்மாக்களாக இருந்து செய்த மாதவங்களாலேயே இறைவனிடமிருந்து படைக்கும் தொழிலையும் காக்கும் தொழிலையும் பெரும் பேராக பெற்றார்கள் என்பதால் அவர்கள் மா தவம் செய்த இறைவனின் அடியவர்களுக்கு சரிசமமானவர்களே ஆவார்கள். உலகில் இறைவனின் திருவடியை போற்றி அதன் பயனை மற்றவர்களுக்கும் அருளும் மா தவம் செய்த sivan அடியார்கள் அனைவருமே பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் சரிசமமானவர்கள்தான் என்கிறார் திருமூலதேவ நாயனார்.
பரன் என்பதற்கு பொருள் சுகத்தை அளிப்பவர் என்று பொருள்.
இந்த மூவாயிரம் திருமந்திரத்தினையும் ஓத குருவருளும் திருவருளும் துணை நிற்கட்டும். எம் பெருமானின் திருவருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிலைத்து நிற்கட்டும். உலகம் இன்புற்றிருக்க வேண்டும். அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.